ஊரடங்கு காரணமாக கோடைகால மற்றும் ஆடி மாத விற்பனை பறிபோனதால் மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி மற்றும் ஓமலூர் வட்டார மண்பாண்ட தொழிலாளர்கள் கொரோனாவால் அடைந்துள்ள பாதிப்பை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
கோடை காலத்தில் தண்ணீர் ஊற்றி வைப்பதற்காகவும் ஆடி மாதத்தில் கோவில் திருவிழாக்களை ஒட்டியும் மண்பானைகள் அதிக அளவில் விற்பனையாகும். ஆனால் corona இந்த விற்பனையை இந்த ஆண்டு பறித்துவிட்டது. சீசன் காலங்களில் ஒரு நாளைக்கு இருநூறு பானைகள் விற்பனையாகும் என கூறும் தொழிலாளர்கள் தற்போது ஒரு பானை வாங்குவதற்கு கூட ஆள் இல்லை என வேதனைப்படுகின்றனர். பெரிதும் நம்பியிருந்த ஆடி விற்பனையும் ஏமாற்றியதால் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பானைகள் வாழப்பாடி, ஓமலூர் வட்டாரங்களில் தேக்கமடைந்துள்ளன.
ஆடி மாதம் ஆடி மாதம் வந்து ககுனிக்கரம் எடுப்பாங்க, பூங்கரம் எடுப்பாங்க, தொட்டி பிள்ளை எடுப்பாங்க, கூழ் காய்ச்ச சட்டி எடுப்பாங்க, கூழ் கரைச்சி கொடுக்க சட்டி பானை எடுப்பாங்க. இந்த வருஷம் கொரோனாங்கனால ஒருத்தர் வரதே இல்லைங்க சார். நாங்கள் பிள்ளைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோங்க சார். வரவே இல்லைங்க சார் வியாபாரத்துக்கு இந்த வருஷம்.
ஏற்கனவே செய்து வைத்த மண்பாண்டங்களை விற்றாவது corona காலத்தை ஓட்டலாம் என்றால் போக்குவரத்து இல்லை. நியாய விலை கடையில் வழங்கும் அரிசியே தங்களை வாழ வைக்கிறது என கூறுகின்றனர் இந்த தொழிலாளர்கள்.
சட்டி பானை கொடுத்ததே காசு வர மாட்டேங்குதுங்க. நாலு மாதம் ஆச்சு, அஞ்சு மாதம் ஆச்சு, காசு வர மாட்டேங்குது. போக்குவரத்து இல்லை, வண்டி வசதி இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. நாங்களும் போகிறதுக்கு வழி இல்லை, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம்.
நலவாரிய தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு அறிவித்த நிவாரணம் இரண்டாயிரம், மூன்று மாத மழைக்கால நிவாரணம் ஐந்தாயிரம் என எந்த உதவித்தொகையும் தங்களுக்கு கிட்டவில்லை என பெரிய கிருஷ்ணாபுரம் மண்பாண்ட தொழிலாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். corona தங்களின் வாழ்க்கையை முடக்கி போட்டிருக்கும் இந்த சூழலில் மழைக்கால நிவாரணத்தை மாதத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
மழைக்கால நிவாரணம் வந்துங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறான் சார். இந்த ஊர்ல எழுபது குடும்பம் குடியிருக்காங்க. ஒருத்தர் கூட அந்த ஐயா மழைக்காலம் வரவே கிடையாதுங்க. அது அதிகாரிகள் வந்து சரியான ஒரு கணக்கு பண்ண மாட்டேன்றாங்க. அது அதிகாரி வந்து அது தவறு தான் என்னுடைய கருத்துங்க. ரெண்டாவதுங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறான் சார். மூணு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சார் வருது. ஒரு குடும்பம் டீ காப்பி கூட குடிக்க முடியாதுங்க. இது பத்தாதுங்க எங்களுக்கு.
மண்ணெடுக்க அனுமதி, மண்பானை தயாரிப்புக்கு நவீன இயந்திரம், நவீன சூளை அமைத்து தர வேண்டும் எனவும் இந்த தொழிலாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மண்பாண்டங்களின் மகத்துவம் குறித்து அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் இவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் திருமலை.
நிலவை ஆய்வு செய்வதற்காக சந்திரயான் டூ விண்கலத்தில் அனுப்பப்பட்ட பிரக்யான் ரோவர் கருவி சேதமடையவில்லை என சென்னையைச் சேர்ந்த மென்பொறியாளர் தெரிவித்துள்ளார்.
நிலவின் தென்துருவத்தை ஆய்வு செய்வதற்காக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சந்திரயான் டூ விண்கலம் அனுப்பப்பட்டது. இதிலிருந்து விக்ரம் லேண்டரையும் அதனுடன் இணைக்கப்பட்டிருந்த பிரக்ஞான் ரோவர் கருவியையும் தரையிறக்கும் முயற்சி தோல்வியடைந்த நிலையில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னையைச் சேர்ந்த மென்பொறியாளரான சண்முக சுப்பிரமணியன் நாசா எடுத்த புகைப்படங்களை ஆய்வு செய்து விக்ரம் லேண்டர் இருப்பிடம் குறித்த தகவலை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இஸ்ரோவுக்கு தெரிவித்தார். இதனை இஸ்ரோவும் உறுதி செய்தது. இந்நிலையில் தற்போது பிரக்யான் ரோவர் இயந்திரம் செயல்பட்டதையும் அது இருக்கும் இடத்தையும் சண்முக சுப்பிரமணியன் கண்டறிந்துள்ளார். நிலவுக்கு நாசா அனுப்பிய ஆர்பிட்டர் கருவி கடந்த ஜனவரி மாதம் எடுத்த புகைப்படங்களை ஆய்வு செய்த சண்முக சுப்பிரமணியன் விக்ரம் லேண்டரிலிருந்து வெளியேறிய ரோவர் கருவி உடையாமல் இருப்பதாக ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். அதில் நிலவின் மேற்பரப்பிலிருந்து இரண்டு மீட்டர் ஆழத்தில் விக்ரம் லேண்டர் கிடப்பதாகவும் ரோவர் கருவி அங்கிருந்து சில மீட்டர் தொலைவில் உள்ளதாகவும் கூறியுள்ளார். விக்ரம் லேண்டர் பிறப்பித்த உத்தரவின்படியே ரோவர் கருவி செயல்பட்டிருக்கலாம் என்றும் அதனாலேயே சில மீட்டர் தூரம் ரோவர் சென்றிருக்கலாம் என்றும் கூறியுள்ள சண்முக சுப்பிரமணியன் அந்த தகவலை விக்ரம் லேண்டரால் பூமிக்கு அனுப்ப இயலாமல் போயிருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவல்களை மின்னஞ்சல் மூலம் இஸ்ரோவுக்கும் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் நாசாவிடமிருந்து இதுபோன்ற தகவல்கள் கிடைக்கவில்லை என்று கூறியுள்ள இஸ்ரோ தலைவர் சிவன், மென்பொறியாளர் சண்முக சுப்பிரமணியன் தெரிவித்துள்ள தகவல்களின் அடிப்படையில் ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மென்பொறியாளர் கூறுவது உண்மையாக இருக்கலாம் என ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி சிவசுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
எல்ஆர்ஓலேருந்து பார்க்கக்கூடிய டெலஸ்கோப்லேருந்து பார்க்குறப்ப இந்த பிரக்ஞாங்கிறது கொஞ்சம் தூரம் மூவ் ஆகிருக்கு. இந்த மூவ் ஆனதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, நம்ம கீழே விழுந்த உடனே சிக்னல் நம்ம கமாண்டு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க இஸ்ரோலேருந்து, அதை மூவ் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு. அந்த கமாண்டெல்லாம் கொடுத்த இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து பவர் வந்ததும் அந்த கமாண்ட் ரிலீஸ் ஆனதுனால பிரக்யான் மூவ் ஆகிருக்கலாம். அது ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது வாய்ப்பு, விழுந்த இடம் சந்திரனுடைய தென் துருவத்தில் ரெண்டு மீட்டர் டீப் ஆழத்தில் விழுந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு ஸ்லோப்பு மாதிரி இருந்திருந்தால் இது இந்த சூழ்நிலையில் இந்த டெம்பரேச்சர்லையும் இந்த ஆய்வு கட்டத்திலையும் அந்த பிரக்யான் கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது.
பிரக்யான் ரோவர் தானாக நகர்ந்திருந்தால் அதுவே வெற்றிதான் என கூறியுள்ள அவர், சந்திரயான் த்ரீ ஆராய்ச்சிக்கு இது பேருதவியாக இருக்கும்.